திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று செய்யும், சரீரு
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
சதங்கையும் தண்டையும் சண்முகம் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே.
இது கந்தர் அலங்காரத்துடைய 38வது பாடல்.
38வது பாடல்.
இதை நாம் தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம்.
தேவி
எந்த வேலை எப்படி அவசரமாக கிளம்பணும், எனக்கு பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, என்னுடைய பொழப்பு அது போல் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் தினந்தோறும் இந்த பாடலை பாடிட்டு நீங்கள் வெளியே கிளம்புனீங்கன்னா நமக்கு நாளும் கோளும் தான் எந்நேரம் இது நாளையும் மன உளைச்சலை கொடுக்கறதே. இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, வடக்க சூளம் தெற்க சூளம், அப்படி போனால் கஷ்டம், இப்படி போனால் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறவங்களுக்கும் இந்த கோள்கள்லாம் சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குரு சரியில்லை, அதனால் தொழிலில் இப்படிலாம் கஷ்டம் வருது, வெளியே போகும்போது இது மாதிரி இடைஞ்செல்லாம் வருது, சனி பயிற்சி ஆயிடுச்சு, எனக்கு சனி சரியில்லை, ராகு சரியில்லை, இந்த மாதிரி வெளியில் போனால் விபத்துக்கள் வரும் அப்படின்னு இந்த மாதிரியான அப்படின்னு அதெல்லாம் நினைக்காதீங்க. முருகப்பெருமானுடைய திருவடியை சரண் அடைஞ்சவங்களுக்கு நாளும் கோளும் ஒரு தீங்கு செய்யாது, ஒரு நாளும் தீங்கு செய்யாது. எப்படின்னா அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார், நான் சொல்லலை. ஞான சம்பந்தர் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்காரு? வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் ஆசரு நல்ல நல்ல அடியார் அவர்களுக்கு மிகவே அப்படின்னுட்டார்.
நல்ல நல்ல மிகவே
முருகப்பெருமான சரண் அடைஞ்சு நாம் அவனுடைய அடியார ஆயிட்டோம். ஆகையினால இந்த நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், அவனுடைய
கொடுங்கூற்று
தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிட்டுன்னு நீங்கள் இதை பாடும்போது அப்படியே முருகப்பெருமானுடைய உருவத்தை அப்படியே மனசில் இதை நினைக்கிறதுக்கு என்ன நம்மளுக்கு என்ன பணம் கொடுக்கணுமா என்ன? அந்த மனம் ஒரு குரங்கு இங்கே இருக்குது, அங்கே ஓடுது, அங்கே ஓடுது, அதெல்லாம் பார்க்கும்போது அப்படி நினச்ச நேரத்துக்கு முருகப்பெருமானுடைய உருவம் வந்து நிற்க போகுது.
வந்து நிற்கும்.
ஆகையினால் நம்மளுக்கு இதுக்கு ஒன்றும் சிரமமே கிடையாது. நீங்கள் எனக்கு பூஜை பண்ணலாம் நேரம் இல்லை, இதை மாதிரி பாடலை நினச்சிக்கிட்டு போங்க.
கேட்டுன்னு யூடியூப்பில் கேட்டுன்னு
ஆகையினால் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, ஞானசம்பந்தர் ஆணையிட்டு பாடி இந்த கோள்களெல்லாம் எதுவும் தீங்கு நேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்.
அடியவரை
அந்த ஞானசம்பந்தர் தான்
முருகர்
முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தராக வந்தாருன்னு சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்
ஆகையினால் அருணகிரிநாதர் சொல்கிற மாதிரி அவரும் இவரும் ஒன்று அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த கோள்களால் எந்த இடையூறும் வராதுன்றதை பரிபூரணமாக நம்புங்க. ஏன்னா ஞானசம்பந்தரை வந்து கூப்பிடும்போது இன்றைக்கி நாள் கோள் சரியில்லை போகாதீங்க அப்படின்னு சொன்னார்,
திருநாவுக்கரசர் சொல்கிறார்.
சொல்வார். அப்போ இந்த பாடலை அவர் பாடிட்டு போவார். குழந்தையாக வந்தும் நம்மளுக்கு அறிவுறுத்திட்டு போயிருக்கார். முருகப்பெருமானை வணங்குற அருணகிரிநாதரும் நம்மளுக்கு அறிவுறுத்துறார். இந்த நாலு கோளெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, பயந்து அன்னைய நாளை நம்மளுக்கு தோல்வியான நாளாக முடிச்சிடாதீங்க. நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம், நமக்கு வர வேண்டிய தீவினையெல்லாம் முருகன் தீர்த்திடுவார். ஆகையினால் வாங்க, இன்னைக்கு கந்தர் அலங்காரத்தில் தினந்தோறும் நாம் பார்க்க வேண்டிய பாடலை பார்ப்போம்.
12வது பாடல்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 12. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், அனுபூதி இதெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எளிமையான முறையில் என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொண்டு, என்னாலன்னு இல்லை, இறைவன் எனக்கிட்ட பணி இது எல்லோரிடத்திலும் போய் சேரணும்னு உங்களுடைய ஆதரவு எனக்கு மென்மேலும் பெருகணும்.
அலைப்பணி
இதில் குறை காணாதீங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க, அதை போய் பாருங்கள். இது ஏதோ நான் வந்து இந்த தொண்டை செய்துக்கிட்டு இருக்கிறேன், இது குறை காணாதீங்க.
உங்களுடைய ஆதரவு
திருச்சிற்றம்பலம். படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகைப்பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகு அடிக்கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்டது அண்ட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிப்பட்டவே.
தடைப்பட்ட சேவல் சலதி கிழிந்து உடைப்பட்டது இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் நிற்கும் இடைப்பட்டவே.
படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகு அடி கொள்ள
என்னும் தடைப்பட்ட கொள்ள
சலதி கிழிந்து உடைப்பட்டது அண்ட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே.
கிழிந்து உடைப்பட்டது அண்ட கடாகம் இருந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மேரு வெற்பும் இடைப்பட்டவே. பாடல் விளக்கம்.
நேற்று 11வது பாடல்லே கொடுத்திருந்தார். இந்த மயிலுடைய சிறகினுடைய காற்று அவ்வளோ வேகமாக போகிற அந்த அசைவில் ஏற்படுற காற்றில் மேரு மலையே அசைந்து தான்.
அதில் இருக்கிற மலையே அசைந்து
இன்னைக்கு 12வதுடைய பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம்.
பெருமான் பால் வந்து
வேலாயுதத்தை தாங்கியுள்ள திருமுருகப்பெருமான் பால் வந்து அருள் வயப்பட்டு வலிமை அடங்கிய சேவலானது வெற்றியை தெரிவிக்கும் கொடியில் ஒரு சின்னமாக இடம்பெற்றது.
உள்ள பெருமான் பால் வந்து அருள் வயப்பட்டு அது வெற்றியை தெரிவிக்கும் ஒரு பெற்றது.
அந்த சேவலானது தன் சிறகை அடித்து கொண்ட போது கடலானது கிழிப்பட்டு உடைந்து போயிற்று.
அந்த சேவலானது தன் சிறகை அடித்து கொண்ட போது அது இடிபட்டு உடைந்து போயிடுச்சான். அண்டத்தின் முகடுகள் இடிந்து உதிர்ந்தன.
அண்டத்தின் முகடுகள் இடிந்து உதிர்ந்தன. நட்சத்திர கூட்டங்கள் தடுமாற்றம் அடைந்தன.
அடைந்தன.
ஏனைய மலைகளும் மகாமேரு மலையும் தூள்பட்டு இடிந்து விட்டன.
மலைகளும் மகாமேரு மலை தூள்பட்டு இடிந்து விட்டன.
பாருங்க, மயிலினுடைய சிறகு காற்றில் மகாமேரு மலை அசைந்தது. சேவல் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வெற்றி தெரிவிக்கும், அந்த வெற்றியை தெரிவிக்கும் கொடி ஒரு சின்னமாக இடம்பெற்று அந்த சேவலானது தன் சிறகை அடித்து கொண்ட போது அது படபட படபடன்னு அந்த ஒளி எழுப்பின உடனே இந்த மாதிரியான இடர்பாடெல்லாம் நடந்துதான் பாருங்க.
தெரிவிக்கிறதுக்காக பறந்து அடிக்கிறோம். கடலானது
சேவலானது தன் சிறகை அடித்து கொண்ட போது கடலானது கிழிப்பட்டு உடைந்து போயிற்று.
கிழிபட்டு
அண்டத்தின் முகடுகள் இடிந்து உதிர்ந்தன.
இடிந்து விழுந்தன.
நட்சத்திர கூட்டங்கள் தடுமாற்றம் அடைந்தன.
கூட்டங்கள் தடுமாற்றம் அடைந்தன.
ஏனைய மலைகளும் மகாமேரு மலையும் தூள்பட்டு இடிந்து விட்டன.
ஏனைய மலைகளும் மகாமேரு மலையும் தூள்பட்டு இடிஞ்சு எவ்வளோ
இப்படிப்பட்ட வேலும் மயிலும் சேவலும் துணை. அதை சொல்லும்போது நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு துணையாக வருவாருன்னு பாருங்க. வேல் கொண்டு ஓடி வருவார் வெற்றியை தர்றதுக்கு. வேல் இருக்க பயம், யாம் இருக்க பயம் என்பார். வேல் கொண்டு வந்து நம்மளுடைய வினையெல்லாம் தீர்க்க வல்லவர். மயில் பறந்து வரும் நம்மளுடைய பக்தர்களுக்கு இந்த மாதிரி இடையூறம் வாங்க, நம்ம காரில் சீக்கிரம் போகணும், இல்லை ஃப்ளைட்டில் போகணும், எப்படி போகணும், டூ வீலரில் போகணுமா, ரெடி அப்படின்னு சொல்லிட்டு மயில் வரும்.
வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போகிறோம்.
சேவல் என்ன பண்ணோம், இப்போ நாம் போகிறோம், அவங்களுக்கு ஏற்பட்ட இடரை தீர்த்து நாம் வெற்றியை அடையணும் அப்படின்னு சொல்லி அந்த சேவல் கொடி ஓடியாந்து அவர் கையில் முன்ன வந்து உட்காந்துக்குவோம்.
வெற்றி அடையணும்.
அந்த மாதிரி அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. அவர் சூரனை அழித்ததை சொல்லக்கூடிய வேல்.
அந்த சேவல் நமக்கு அந்த சேவற்கொடியவனை நினச்சா நமக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்றத சொல்லி வாங்க நம்ம மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம்.
பதாகை
படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகைப்பதாக என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகு அடிக்கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்டது அண்ட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வேப்பும் இடிபட்டவே.
கைப்பட்ட இடிபட்டவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை எல்லாம் ஒரு முறையாவது கேளுங்க. கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற இன்னல்களை எல்லாம் தீர முருகா அப்படின்னு சொல்லி அவருடைய பொற்பாதத்தில் சேர்த்துட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை பாருங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.